சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான வெள்ளை நிறம் கொண்ட பால் நிற ஒயிட் கொண்ட ஒரு அற்புதமான சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு சரியான சைஸ் மாடுங்க. நல்ல ஒரு இடைவெட்டு மாடு, நல்ல கிராஸ் மாடு, எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும், நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் மாடு எடுக்கிறீங்கன்னா இடைத்தரகர் எதுவும் கிடையாது. நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. போன ஈத்துக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை கொடுத்து தான் இப்போ நாங்கள் 11 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறோம். ஏன்பா 1 லிட்டர் குறைக்கிறீங்கன்னா, உங்கள் கிளைமேட்டுக்கு மாடு எந்த அளவுக்கு தாங்கும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தீவனம் கொடுத்தீங்கன்னா ஸோ அது கூட கூடுதலாக கறக்கும். நான் 11 லிட்டர் சொன்னால் தான் உங்களுக்கும் கூட கறந்தாலும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு கிராஸ் மாடு, 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும். மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது மாட்டை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 4 பொட்டு வச்சிங்கன்னா ஒரு சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. ஒரு அழகான முகலட்சணம், நல்லா தோரணையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. விரட்ட மாடு எடுக்கிறீங்கன்னா 4 காம்பு கேரண்டி கொடுத்துர்லான்றாரு, கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலான்றாரு. மாட்டோட பேக் வெயிட் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், நல்லா தரமான மாடாக இருக்குது. ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்கணும்னு நினச்சா கூட இந்த மாட்டை கண்ணை மூட்டு கொடுக்கலாம். அவ்வளோ அழகில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடு. 11 லிட்டர் 100% கறவை வரும் அப்படின்றாருங்க. காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா பால் நரம்போட்டும் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடு தாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை கடையாக இருக்குது அப்படின்னே தெரிவிக்கிறாரு. விருப்பமுள்ள நபர்கள் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 49,000 கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு நண்பர் தினேஷ். நன்றி.